வணக்கம். இப்போ என்ன ராகம் பார்க்கலாம் அப்படின்னா மோகனம். மோகனம் வந்து அதுவும் ஒரு முக்கியமான ராகம் தான். கட்டைக்கூத்தில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ராகம். நான் வாட்ச் காமிக்கிறேன் இப்போது, அதுக்கப்புறம் பாடுறேன்.
இப்பெரும் சபையில் மன்னர் இருக்கவே அலட்சியம் செய்து ஒப்பில்லா இடையனுக்கு உகந்துமே தருமன் பூஜை எப்படி செய்யலாகும்? எழில் பெரும் மன்னரே பார், அப்படி செய்தோன் சபையில் அமர்ந்திடாதெழுந்து வாரீர்.
கூத்தெல்லாம் இப்படி பாடுவாங்க. இன்னும் நிறைய வெரைட்டியாக பாடுறதும் உண்டு. கட்டைக்கூத்துலேயே நிறைய பாட்டுங்க வந்து இந்த ராகத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா
தரை முழுதிலும் செங்கோல் தனித்தர சாலும் திறன்.
இந்த பாட்டு. அப்புறம் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாமதிக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க.
உம் தாமதிக்கும் காரணம் என்ன? சத்தத்தை கேட்டு தாமதிக்கும் காரணம் என்ன? மாமலர்வாணருக்கு மாற்று தாய் மகன் அன்றோ, ஆமதனால் சும்மா நின்றீரையோ, இது நன்றோ நன்றோ தாமதிக்கும் காரணம் என்ன
அப்படின்னு ஒரு பாட்டு. இதுதான் மோகனம். உங்களுக்கு ஏதாவது மேற்கொண்டு எதனா தேவைப்பட்டது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.